வணக்கம் நண்பர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாமலைக்கு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலைக்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். உலகிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடு அப்படிங்கிற பட்டியலில் இந்தியா முதலிடத்தில் இருக்கு. அதற்கு காரணம் இந்திய நீதிமன்றங்கள், நீதிபதிகள் குற்றவாளிகளுக்கு விரைவாக இல்லை தண்டனையே கொடுக்கறதில்லை. அதனால்தான் தொடர்ந்து தொடர்ந்து இதை போல சம்பவங்கள் இந்தியாவில் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அசம்பாவித சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் எங்க போனார்னே தெரியல. இதற்கு பேர் தான் ஒரு ஆழ்ந்த அரசியலா அப்படின்னு தெரியல. சரி, seeman அவர்களுடைய மேல் ஆடை சட்டை அணியா சட்டை இல்லாத ஒரு போட்டோ இணையதளத்துல உலா வந்துட்டு இருக்கு. அதற்கு போட்டியாக அண்ணாமலை அவர்கள் சவுக்கடி கொடுக்குறார் அப்படிங்கிற பேர்ல மேல் சட்டை அணியாம அவருக்கு சீமானுக்கு எதிராக ஒரு போஸ் கொடுத்திருக்காரு, போட்டோ கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துல தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் ரயில் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்திருப்பாரு. அவரை சுத்தி ஒரு நூற்றுக்கணக்கான அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துல உண்மையாக தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்ட தமிழர்கள் ஏழாயிரம் பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாமே உண்மையாக ஹிந்திக்கு எதிராக போராட்டம் நடத்தி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டவர்கள். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கருணாநிதி அவர்கள் ரயில்ல தண்டவாளம் ரயில் தண்டவாளத்துல தலை வைத்து படுத்தது என்பது ஒரு அரசியல் ஸ்டண்ட். அரசியல் ஸ்டண்ட். உண்மையிலேயே அவருடைய உயிரை தமிழுக்காக தரணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா ரயில் வரப்ப தலையை கொடுத்திருந்தாருன்னா உண்மையிலேயே அது சரியாக இருந்திருக்கும். ஏமாற்று வேலை, அரசியல்வாதி ஸ்டண்ட் அடிக்கிறாங்க, கருணாநிதி ஸ்டண்ட் அடிச்சிருக்காரு அப்ப அப்போதைய காலகட்டத்தில். அதற்கு போட்டியாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் தற்போது ஸ்டண்ட் அடிச்சிருக்கிறாரு. தனக்கு தானே ஆறு முறை சவுக்கால் அடிச்சுக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மிக மோசமான ஆட்சியாக இருக்கிறது. அதற்கு எதிர் எதிர்ப்பு தெரிவித்தா இவர் தன்னைத்தானே சவுக்கில் அடிச்சிருக்கிறாரு. அதற்கு பதிலாக கரண்ட் போயிட்டே இருக்க கரண்ட் கம்பத்து மேல ஏறி கரண்ட் ஒயர்ல கரண்ட் கம்பியை பிடிச்சி தொங்கி இருந்தாருன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்காக தன்னையே கொடுத்தவராக அவர் இருந்திருப்பார். ஆனா அதற்கு பதிலாக தன்னைத்தானே savukku ல ஆறு முறை அடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, அது செஞ்சிருக்கிறாரு. இது அரசியல் ஸ்டண்ட். அது மட்டும் இல்லாம இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வீழ்த்தப்படும் முறை, ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றப்படும் முறை நான் செருப்பு அணியறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஜெயிச்சுட்டா இது பொருந்துமான்னு கேட்டீங்கன்னா, இப்ப எடுத்திருக்கிற சபதம் இந்த ஒன்னே கால் வருஷத்துக்கு மட்டும்தான். திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சா எடுக்க போற சபதம் வேற மாதிரி இருக்கும். அப்ப வேணா கரண்ட் கம்பத்துல கரண்ட் போயிட்டே இருப்ப ஏறி கம்பத்துல தொங்குவாரு. இப்ப செருப்பு போடாம இருக்கிறது இந்த ஒன்னே கால் வருஷத்துக்கு மட்டும்தான். இப்பதான் அண்ணாமலை அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கோ என்னவோ தெரியல, மனித உடம்புல இருக்க அனைத்து நரம்புகளும் ஒன்றா ஒரு இடத்துல கூடு கூடும் அந்த இடம் பாதம். அப்படி அந்த பாதத்துல வெறும் கால் இல்லாம நடந்தா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம்னு சொல்லிட்டு இப்பதான் படிச்சிருப்பார் போல இருக்கு. அதனால செருப்பு போடாம நடக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக சிசிடிவி ஃபுட்டேஜ் பிரச்சனை.
iit வளாகத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் வேலை செய்யல, இல்ல வேலை செய்யல அப்படிங்கிற விவாதம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தா மட்டும் என்ன நடந்துட போகுது? அந்த குற்றங்களை, இதை போன்ற குற்றங்களை தடுக்குமான்னு கேட்டீங்கன்னா குற்றங்களை தடுக்காதுங்க. நடந்த குற்றத்துக்கு சாட்சியா வேணா வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கும், ஆனா குற்றங்களை தடுக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா கேப் போட்டு மாஸ்க் போட்டுட்டு கூட இப்படிப்பட்ட குற்றங்களை ஃபுட்டேஜ் வீடியோ ஃபுட்டேஜ்ல செய்யலாம், ஆனா குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாது. அது மட்டும் போதாது என்று சிசிடிவி ஃபுட்டேஜை நீதிமன்றங்கள் சாட்சியாக எடுத்துக்கொள்ளாது. அதற்கு உதாரணமா சென்னையை சேர்ந்த மருத்துவ மருத்துவ சுப்பையா அவர்கள் பதினோரு பேரால் நடு ரோட்டில் பட்டமகளில் வெட்டி கொலை செய்யப்பட்டார். அதற்கு உண்டான வீடியோ ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. அதை ஒரு சாட்சியாக சென்னை உயர் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாதனால் அந்த பதினோரு குற்றவாளிகளும் சமீபத்தில் சென்னை உயர் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டார்கள். அதே போல இந்த மாணவியினுடைய சம்பவம் சிசிடிவி ஃபுட்டேஜில் இருந்தாலும் நிச்சயமாக சென்னை உயர் நீதிமன்றம் அந்த சாட்சியாக எடுத்துக்கொள்ளாமல் எதிர்காலத்தில் இந்த வழக்கை இந்த வழக்கிலிருந்து அந்த குற்றவாளி விடுதலை செய்ய வேண்டும், விடுதலை செஞ்சிருவாங்க. அடுத்ததாக தமிழக அரசு இந்த சம்பவத்தை மடைமாற்று முயற்சியில் தான் ஈடுபட்டிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எஃப்ஐஆர்ல இந்த மாணவி மென்சுரேஷன் பீரியட்ல இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மாதவிடாய் மாதவிடாய் டைம்ல இருந்திருக்காங்க. அதனால இந்த குற்றவாளி, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த குற்றவாளி மவுத் லாக் மட்டும்தான் பண்ணியிருக்காரு, அது கிஸ் மட்டும்தான் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த எஃப்ஐஆரையும் மடைமாற்று முயற்சியில திராவிட முன்னேற்ற கழகம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அடுத்ததாக தமிழகத்தை சேர்ந்த மற்றொரு பாரதிய ஜனதா கட்சி தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மென்மையான அரசியலை கையில் எடுத்து இந்த சம்பவத்திற்கு போராட்டம் நடத்தி கைதாகி விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா மற்றொரு தலைவரான அண்ணாமலை அண்ணாமலை அவர்கள் ஒரு ஆக்ரோஷமான அரசியலை கையில் எடுத்து தன்னைத்தானே savukku ல அடிச்சிட்டு இருக்கிறாரு. இது சரியான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மிக மிக சரியான நடவடிக்கை. ஏன்னு கேட்டீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் மென்மையான ஆட்சி கிடையாது. ஒரு மூர்க்கத்தனமான குரு குரூர எண்ணம் படைத்தவர்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கழகத்தினர் ஆட்சி தலைவர்கள் ஆட்சி கட்டில் இருப்பாங்க. அவர்களுக்கு மென்மையான அரசியலும் சரிபட்டு வராதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் மூர்க்கத்தனமான அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு டஃப்பான அரசியலை தான் கொடுக்க போறாரு அண்ணாமலை அவர்கள். இது மட்டும் போதாதுன்னு இந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு நாட்கள் விரதம் இருந்து முருகனுக்கு காவடி சுமக்கிறதா மறுபடியும் காவடி கட்ட ஆரம்பிச்சிட்டாரு அண்ணாமலை அவர்கள். இதை போன்ற சமயங்கள்ல முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் மிக சாமர்த்தியமாக கையாண்டு இந்த போராட்டத்தெல்லாம் புஸ்வானமாக்கிறாரு ஆக்கிடுவாரு. ஆனா தற்பொழுது இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கு தலைமைக்கு ஆட்சியே செய்ய தெரியாத பொழுது அரசியல் எங்க செய்ய போறாங்க? அது மட்டும் இல்லாம ஒரு ராஜதந்திர நடவடிக்கையில எப்படி ஈடுபடுவாங்க? எதுவுமே அவர்களால் செய்ய முடியாது தற்பொழுதைய. அது மட்டும் இல்லாம மொத்தத்துல குற்றவாளிகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் இந்திய நீதிமன்றத்தையும் ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்திய நீதிமன்றங்கள் இந்த குற்றவாளிகளுக்கு உடனடியாக தண்டனை மட்டும் இல்லைங்க, எப்பயுமே தண்டனை தருவதும் இல்லை, கடுமையான தண்டனையும் தருவதில்லை. அதனாலதான் இதை போன்ற குற்றங்கள் தொடர்ந்து இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.